Unified Payments Interface Google Pay பயனர்களுக்கு பெரிய எச்சரிக்கை. மோசடி வலை உஷார், பணம் அனுப்ப வேண்டாம். UPI மோசடி வலை உஷார் மக்களே. வணக்கம் நண்பர்களே, இது உங்க Tamil Thagaval சேனல். இன்றைய நவீன காலத்துல எல்லா வேலையும் நம்ம மொபைல் போன்லயே முடிஞ்சிடுது. பேங்குக்கு கியூல நிக்க வேண்டிய அவசியம் இல்ல. அதுக்கு காரணம் இந்த கூகுள் பே, போன் பேன்னு ஒரு நிமிஷத்துல யாருக்கு வேணா பணம் அனுப்பலாம், வாங்கலாம். நம்ம வேலைய ரொம்பவே சுலபமாக்கிடுச்சு. ஆனா இந்த வேகமான வசதியை பயன்படுத்தி நம்ம பணத்தை கொள்ளையடிக்க சில கில்லாடிங்க காத்துக்கிட்டே இருக்காங்க. டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் எவ்வளவு அதிகரிச்சிருக்கோ அதே வேகத்துல மோசடிகளும் பெருகிடுச்சு. வங்கி OTP, KYC புதுப்பிப்பு, UPIன்னு பல பேர்ல நம்ம கிட்ட இருந்து லட்சக்கணக்குல பணத்தை ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த மோசடி வலைக்குள்ளே நாம சிக்காம இருக்கணும்னா சில முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கணும். இனிமேல் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் செய்யும் போது நீங்க கட்டாயம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. UPI பயனர்களே உஷார், கவனிக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். செயலி அறிவிப்புகளை சரிபாருங்க. நீங்க யாருக்காவது பணம் செலுத்தும் போது அந்த செயலியில ஆப்பி வரக்கூடிய அறிவிப்புகளை கவனமா சரிபார்த்துட்டு பணத்தை அனுப்புங்க. அவசரத்துல கண்டதையும் ஓகே பண்ணாதீங்க. சந்தேகமான செயலிகளை தவிர்க்கவும். உங்களுக்கு தெரியாத சந்தேகமா இருக்கிற எந்த ஒரு செயலிகளையும் தயவு செஞ்சு உங்க மொபைல்ல நிறுவவே கூடாது. போலி இணைப்புகளுக்கு பயப்படாதீங்க. உங்க பேங்க்ல இருந்து வர்றோம்னு சொல்லிட்டு யாராவது அனுப்புற போலி இணைப்புகள், பேக் லிங்க்ஸ் குறித்து ரொம்பவே எச்சரிக்கையா இருங்க. அதை திறந்து உங்க தனிப்பட்ட விவரங்களை கொடுக்காதீங்க. UPI ID நம்பரை உறுதி செய்யுங்க. ஒரு UPI ID அல்லது எண்ணுக்கு பணம் அனுப்பும் போது அது சரியான ஆளுக்குத்தான் போகுதா என்பதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உறுதிப்படுத்திக்கிட்டு அனுப்புங்க. தெரியாம மாத்தி அனுப்புனால் திரும்ப வாங்குறது ரொம்ப கஷ்டம். தெரியாத எண்ணுக்கு பணம் அனுப்பாதீங்க. நீங்க ஒரு புது எண்ணுக்கு பணம் அனுப்ப முயற்சி பண்ணும்போது உங்க செயலியிலேயே இது உங்களுக்கு தெரியாத எண்னு ஒரு எச்சரிக்கை செய்தி வரும். அப்படி வந்தா தயவு செஞ்சு பணம் அனுப்பவே அனுப்பாதீங்க. நிறுவனங்களை சரிபார்க்கவும். ஏதேனும் ஒரு புதிய நிறுவனத்துக்கோ அல்லது தளத்துக்கோ பணம் அனுப்பினால் அந்த நிறுவனம் SEBI மற்றும் R.BI இணையதளங்கள்ல பதிவாகி இருக்கான்னு ஒரு முறை சரிபார்த்துட்டு அனுப்புங்க. மோசடி நடந்தால் என்ன செய்யணும்? ஒருவேளை எதிர்பாராத விதமாக நீங்க ஏமாற்றப்பட்டால் பதற்றம் அடையாமல் உடனடியாக இந்த ரெண்டு விஷயங்களை செய்யுங்க. உடனடியாக உங்களுடைய வங்கி அதிகாரிகளை தொடர்பு கொண்டு நடந்ததை சொல்லி புகார் கொடுங்க. மத்திய அரசு அறிமுகப்படுத்திய சைபர் பாதுகாப்பு உதவி எண்ணான 1930 ஐ உடனே கூப்பிடுங்க. நம்ம பணத்தை பத்திரமா பாத்துக்க வேண்டியது நம்ம கடமை. இந்த மோசடிகள் குறித்து நீங்க உஷாரா இருந்தா போதும், கில்லாடிங்க வலையில இருந்து நம்மள காப்பாத்திக்கலாம். இந்த முக்கியமான தகவலை உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சு உஷாரா இருக்கட்டும். இது மாதிரி பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Tamil Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.